ஹலோ காய்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே. ரேஸ் கார் என்ன மக்களே, பயங்கரமான சம்பவம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நடக்க வாய்ப்பு இருக்கா? நடந்தா எப்படி இருக்கும்? ஆஹா, இன்னைக்கான எபிசோடு ஃபயர் போலயே. என்ன காய்ஸ், இன்னைக்கான எபிசோடு பீக்ல போகுது போலயே. எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? இன்னைக்கான எபிசோட் நமக்கான எபிசோட், நமக்கான எபிசோடு காய்ஸ். இன்னைக்கான எபிசோட் நமக்கான எபிசோட். வியானா பாருங்க ப்ரோ, வீடியோ போட்டிருக்கு. வியா மண்ணள்ளி தட்டுக்கு அந்த பொய்க்கோழிய. அது என்ன வீடியோ போட்டிருக்கு? அடியை மட்டும் பாருங்க, வீடியோ அப்புறம் பார்த்துக்கலாம். ரெட் ஐயா இருக்கு, இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்கு. என்ன ஸ்ரீலக்ஷ்மி சம்பவம் சந்தோஷமா இருப்பீங்க போல இன்னைக்கு. இன்னைக்கு சந்தோஷம் தான் போல கைஸ் உங்க எல்லாருக்கும். கைஸ் இன்னைக்கு மொரட்டு சம்பவம் இருக்கு கைஸ். மொரட்டு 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 சம்பவம் இருக்கு, மொரட்டு சம்பவம் இருக்கு. ரெட் கார்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கைஸ், ரெட் கார்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் கொடுத்ததா சொல்றாங்க. ரெட் கார்டை வந்து ஒருத்தருக்கு கொடுத்ததா சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது இன்னும் என்னால கன்ஃபார்ம் பண்ண முடியல. ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெடியா காய்ஸ்? இன்னைக்கு சம்பவம் தான். இன்னைக்கு ஒரு பொடி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கு காய்ஸ். இன்னைக்கு நம்மளாம் கொண்டாட போறோம். கேக் வெட்டலாமா இல்ல என்ன வெட்டலாம்? தர்பூசணி வெட்டணுமா? என்ன வெட்டணும் காய்ஸ்? இன்னைக்கு என்ன வெட்டணும்? கேக்கை வெட்டிருமா? கேக் வெட்டிருமா? எத்தனை கிலோ கேக் வெட்டணும் கைஸ்? எத்தனை கிலோ கேக் வெட்டணும் சொல்லுங்க. சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. அடினா அடி, மானகட்ட அடி கைஸ், மானகட்ட அடி, மானகட்ட அடி. இன்னைக்கு இருக்கு கைஸ். இன்னைக்கான எபிசோட் நமக்கான எபிசோடு. கேமர் அக்காக்கு எண்டு போட்டுட்டாங்க கைஸ், கேமர் அக்காக்கு எண்டு போட்டுட்டாங்க. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ப்ரோ, ஆல்மோஸ்ட் வந்து பாருக்கு ரெட் கார்டு கொடுத்ததா சொல்லிட்டாங்க. பட் இன்னும் அப்படி அப்படி நூலில வந்து ஒரு மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கு. கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். இன்னும் கன்ஃபார்ம் ஆகி தொலை மாட்டேங்குது. ப்ரொமோ ஏன் வரல ப்ரோ? ப்ரொமோ லேட் ஆகும் கண்டிப்பா. ஏன்னா ஷூட் வந்து ரொம்ப டிலே. ஓகேவா? இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக ஷூட் வந்து ரொம்பவே டிலே தான் இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப நேரம் ரொம்ப, ஏன்னா இந்த டாக் வந்து ரொம்ப நேரம் போயிருந்திருக்கு. ஓகேவா? காலைல சேதனம்லாம் வச்சு அந்த விஷயங்களை பேசியிருந்திருக்காங்க. பேசி அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்களை ஸ்டெப் எடுத்திருக்காங்க. ஐயோ ப்ரமோ விட்டாங்களே, ப்ரமோ விட்டாங்களே, ஐயா ப்ரமோ விட்டாங்க. எங்க அண்ணன் ப்ரமோல வந்துட்டாரு ஐயா, எங்க அண்ணன் ப்ரமோல வந்துட்டாரு. அதுக்குள்ள அதாவது நம்ம லைவ் வந்த நேரம் தான் எங்க அண்ணன் ப்ரமோல வருவாரா? எங்க அண்ணன் ப்ரமோல வேற வந்திருக்காரு. ஏதோ மாசா பேசுறாப்ல. பேக்ரவுண்ட் தீம் வந்து ரெட் கலர்ல இருக்கு. ஐயோ காய்ஸ், என்ன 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 பண்ணனே தெரியலையே, என்ன பண்ணனே தெரியல. MOR 60, thank you so much guys. யாருக்கு ரெட் கார்டு ஸ்னூப்பி? ஒன்னு ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டதா இப்ப சொல்லியிருக்கு. சேதனை வேற ஒரு மாதிரி ப்ரமோல மாஸ்க் காட்டியிருக்காப்ல, மாஸ்க் காட்டியிருக்காப்ல. Thank you so much guys, thank you so much. DK bro நன்றி, நன்றி டிகே ப்ரோ. இருக்கு இன்னைக்கு இருக்கு கைஸ். இன்னைக்கு நம்ம ஆட்டம், இன்னைக்கு நம்ம ஆட்டம். ஓகேவா? நம்ம இறங்கி சம்பவம் செய்யலாம். ப்ரமோல ஏதோ போட்டிருக்காங்க, இரு பார்த்துட்டு வரேன்.
முடிச்சுட்டாரு போங்க கைஸ், முடிச்சுட்டாரு போங்க. பொறுத்துக்க முடியாதுன்ட்டாப்ல அண்ணன், பொறுத்துக்க முடியாதுன்ட்டாப்ல. அவ்வளவுதான் கைஸ், அவ்வளவுதான். இன்னைக்கு முடிஞ்சு போச்சு கைஸ். மச்சான் பொய்க்கோழி, மச்சான் பொய்க்கோழியை பொறிச்சிருவேன்னு சொல்லிரு மச்சான். அதை அமைதியா இருக்க சொல்லி. என்ன நடக்கு ஏது நடக்கு என்ன டீம் என்ன மேட்ச்னு தெரியாம உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கு காலில இருந்து. இப்போ வீட்டுக்குள்ள இருக்கும் போது 24 மணி நேரம் அட்டென்ஷன் சீக்கிங், 24 மணி நேரம் கேமரா நம்மளும் பாக்கணும்னு சொல்லிட்டு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியே போயிட்டு எல்லாரும் இந்த பக்கம் போனா நான் இந்த பக்கம் கிணத்துல குதிக்கன்னு சொல்லிட்டு அதை ஏதோ பண்ணிட்டு இருக்கு உட்காந்து. சத்தம் கட்டாம கிடக்க சொல்லுங்க இந்த பொய்க்கோழியை. அதெல்லாம் பேசவே கூடாது. வீட்டுக்குள்ள உள்ளவங்க இந்த பிரச்சனையை வச்சு என்ன பெனிஃபிட் தேடிட்டு இருக்காங்களா? நீ சொத்தோல ஒரு ஸ்பூன் சுகரை வச்சு ஒரு வாரம் ஓட்டின, ஒரு ஸ்பூன் சுகரை வச்சு ஒரு வாரத்துக்கு கண்டென்ட் ஓட்டிட்டு இருந்த. நீலாம் பேசக்கூடாது, பேசவே பேசாத, கும்மிருவேன். பேசிடாத, அவ்வளவுதான். வெறுப்பாயிருவேன் கைஸ், வெறுப்பாயிருவேன். இந்த பொய்கொழிலாம் பேசிச்சுன்னா அதெல்லாம் வரணும் கைஸ். வீட்டுக்குள்ள வந்து அது என்ன பேசுது நான் பார்க்கணும். அது என்ன மாதிரி எல்லாருக்கும் ஆப்போசிட்ல முட்டு கொடுத்துட்டு இருக்கு. இப்ப என்ன இருக்கிற எல்லாருமே அந்த டாபிக்கை வச்சு என்ன பெனிஃபிட்டா தேடிட்டு இருக்காங்க. ப்ரோமோ எங்க ப்ரோ? ப்ரோமோ வந்து இதுல வந்திருக்கு ப்ரோ. அது பேர் என்ன, ட்விட்டர்லாம் வந்திருக்கு, ட்விட்டர்ல வந்திருக்கு கண்டிப்பா. ஓகே, அங்க நீங்க பார்க்கலாம். Bro almost red card வந்து கன்ஃபார்ம் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு பாருக்கு கொடுத்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம், ஒருத்தர் கொடுத்ததாவே சொல்லிட்டாங்க ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு. இன்னும் அந்த அது பாருவா காமுவா அந்த ஒரு சின்ன குழப்பத்துல தான் போயிட்டு இருக்கு. பட் ரெட் கார்டு கன்ஃபார்ம். ஏன்னா சேனல் வந்து ரொம்பவே வெறுப்பாயிட்டாங்க. நான் நேற்று இன்னைக்கு காலைல முதல் வீடியோல சொன்ன மாதிரி தான், சேனல் இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்துக்க மாட்டாங்க. சேனல் இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்துக்க மாட்டாங்க. வெளியே இருக்க பீடியன்ஸ்க்கும் செருப்படி கொடுக்குற மாதிரி தான் சேதனை ப்ரொமோல பேசியிருக்காப்ல. ஐயோ இந்த ப்ரொமோ பத்தி நான் பேசியாகணும் ப்ரோ. ப்ரொமோ பத்தி நான் அடுத்த வீடியோல கண்டிப்பா பேசுவேன். சேதனை செதுக்கிட்டாப்ல. இந்த ஒரு டாஸ்க்ல தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க்ல நடந்துச்சு, இந்த டாஸ்க்ல நடந்துச்சு, அந்த சீசன்ல நடந்துச்சு, இந்த சீசன் நடந்துச்சு, கம்பேர் பண்ணக்கூடாது. அதை நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லி சேதனை உடச்சிட்டாப்ல. சேதனை தெருக்கி விட்டாரு ப்ரோ. சேதனை நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன் இன்று இரவு அப்படின்ட்டாப்ல. கன்ஃபார்ம் கைஸ், கன்ஃபார்ம். ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க ப்ரோ. ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் ஒருத்தவங்களுக்கு கொடுத்ததா கன்ஃபார்ம் வந்துட்டு, அது யாருன்னு தான் இன்னும் தெரில. அது பார்வதியா இல்ல கமாருதினான்னு தெரில. நான் கேட்ட வரத்துக்கு பார்வதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, பார்வதிக்கு தான் சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளவு பிளானை போட்டு எல்லாம் பண்ணதே பார்வதி தான். உள்ள உட்காந்து ஒரு பொண்ணை மிதிச்சு வெளியே தள்ளி கேடுகட்ட வேலைகளை பார்த்தது எல்லாமே பார்வதி தான். ஓகேவா? ஸோ பார்வதிக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கு காமுக்கு கொடுத்தாலும் உள்ள விஷம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஒரு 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 சின்னதாக ஒரு விஷம் வந்துட்டுனா அந்த விஷம் வந்து அப்படி வேற எடுத்துட்டுனா அந்த அந்த இடத்த ஃபுல்லா எடுத்தா மட்டும்தான் அந்த விஷத்தை காலி பண்ண முடியும். ஓகேவா? அது ஒரு நோய் மாதிரி. அந்த நோய் வந்து வேற எடுத்துட்டுனா மொத்தமா புடுங்கிடணும். நீ வந்து அந்த நோய் இருக்க இடத்த மட்டும் புடுங்குற அப்படின்னு விட்டா அந்த வேறு வழியா அடுத்த நோய் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால வீட்டுக்குள்ள இருக்க இந்த டாக்ஸிக் இந்த விஷயங்களை காலி பண்ணணும்னா பார்வதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளை வெளியே தூக்கி போட்டா மட்டும்தான் முடியும். நீங்க அதுல இந்த நொனையில தொங்கிட்டு இருக்க கமாருதீனெல்லாம் நீங்க அத்து தூக்குனீங்கன்னா வீட்டுக்குள்ள டாக்ஸிக் அப்படிங்கிற விஷயம் இருக்கத்தான் செய்யும், ஓகேவா? ஸோ கண்டிப்பா இன்னைக்கு நமக்கு சம்பவம் இருக்கு, நம்ம என்ஜாய் பண்ணலாம் கைஸ். இன்னைக்கு நமக்கான டே, ஓகேவா? யூடியூப்ல ப்ரோமோ எப்போ வரும் ப்ரோ? ட்விட்டர்ல போய் பாருங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ட்விட்டர்ல போய் பாருங்க. ட்விட்டர்ல போயிட்டு விஜய் டிவி இது பேஜை சர்ச் பண்ணுங்க, அங்க போட்டிருப்பாங்க, அதுங்க வந்துச்சு, ஓகேவா? பொய்க்கோழி யார் ப்ரோ? ப்ரோ பொய்க்கோழி யாருன்னா அந்த பொய்க்கோழியிலே பேர் இருக்கு ப்ரோ, கண்டுபிடிச்சுங்க ப்ரோ. ப்ரோ அது சும்மா அட்டென்ஷன் சீக் பண்ணிட்டு இருக்கு ப்ரோ. அது 24 மணி நேரமா அப்படித்தான். அது வீட்டுக்குள்ள வினோத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு 2 வாரமா கதறிச்சு. அப்ப அதெல்லாம் என்ன, அது வெறுமனைக்கு ஒரு ஒரு கப்பு சுகர், வெறும் ஒரு கப்பு சுகருக்கு ஒரு 2 வாரமா வினோத்தை போட்டு டார்கெட் பண்ணிச்சு. இந்த பொண்ணுலாம் பேசலாமா? இந்த பொண்ணுலாம் வெளியே உட்காந்து பேசலாமா? அது மட்டும் இல்லாம உள்ள அவ்வளவு பிரச்சனை போயிட்டு பிசிக்கல் வயலன்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதை பேச வக்கில்ல, அதை பேச வக்கில்ல, சும்மா முட்டணும். எல்லாருக்கும் ஆப்போசிட்ல முட்டினாதான் நம்மளை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முட்டு. வேற ஒண்ணும் இல்லை ப்ரோ. இப்போ 2 வே ரோடு இருக்கு. இப்போ கரெக்டான வேலை நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதே ஆப்போசிட்ல உள்ள ஒன் வேல போனீங்கன்னா உங்களை எல்லாரும் பார்ப்பாங்க, இவன் யார் பைத்தியக்கார மாதிரி போறான்னு சொல்லிட்டு. அதான் இது பண்ணிட்டு இருக்கு. இந்த பொய்க்கோழிக்கு வேலை என்னன்னா, எல்லாரும் இங்க போனா இது இன்னொரு சைடு போகும், நான் ஒன் வேல போறேன், எல்லாரும் என்ன பாருங்க, எல்லாரும் என்ன பாருங்கன்னு சொல்லி பண்றது. கடைசியில் இன்னொன்னு போடுறது, நான் வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி போடுறது. நீ ஓப்பனா கமாருதீனுக்கும் பார்வதிக்கும் முட்டு கொடுக்குற, அது அழகா தெரியுது. இதுல வந்துட்டு நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, ஈ கியூட்டி ஓடி இருந்த பக்கமா பொய்கோழி வந்துடாத இந்த பக்கம், நீ வீட்டுக்குள்ள வா, நீ வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது பேச, அன்னைக்கு உன்னை பொறிக்கிற மாதிரி. நீ வெளியே உட்காந்துன்னு தைரியமா பேசுற, நீ வீட்டுக்குள்ள வா. இப்ப வெளியே உள்ள பழைய பழைய போட்டியாளர்கள்லாம் அவ்வளோ அழகா ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க ப்ரோ. முத்துக்குமரன், மஞ்சரி, சௌந்தர்யான்னு எல்லாருமே அவ்வளோ அழகா ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இந்த பொய்க்கோழி மட்டும் என்னத்தையோ இப்போ பார்த்துட்டு சாட் ஜிபிடியில் போய் ஏதோ எழுதி வாங்கியிருக்கும் போல, என்னத்தையோ எழுதி வாங்கிட்டு வந்து இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கு. நம்ம ப்ரொமோ வீடியோல கண்டிப்பா சந்திக்கலாம் கைஸ். ப்ரொமோ வீடியோல வச்சு செய்றோம் கைஸ், ப்ரொமோ வீடியோல செய்றோம். சேதனை தெறிக்க விட்டுருக்காப்புல. ரெட் கார்டு யாருக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு, யாருக்கு கொடுக்கப்பட்டது எல்லா டீட்டெயிலோட நம்ம ப்ரொமோ வீடியோல சந்திக்கலாம். ஒரு மாதிரி அப்படின்னு இருக்கு கைஸ். ஓ ஓ ஓ ஓ பார்வதிக்கு தான் ரெட் கார்டா? ரைட் கைஸ், ரைட். பார்வதிக்கு தான் ரெட் கார்டு. அவ்வளோதான், அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான். அண்ணா டீக்கே நமக்கு இந்த ஐபோனு கொஞ்சம் பார்த்துருக்கேன். பார்வதிக்கு ரெட் கார்டு கைஸ், அவ்வளோதான். எல்லாம் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம். அப்புறம் எவனா முட்டு கொடுத்தவன்லாம் இன்னைக்கு அட்டி நம்மகிட்ட வாங்குவான், அவன்லாம் ரெடியா இருக்க சொல்லுங்க. காலைல எவன்லாம் 2-3 பேர் கதறிட்டு இருந்தான் போல. தம்பே எல்லாம் லைன்ல நில்லு அண்ணன் இந்த ப்ரொமோ வீடியோ முடிச்சுட்டு வரேன், உங்க எல்லாருக்கும் அடிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா முட்டு கொடுக்க எங்க பேர்ல கண்ட மீனிங் முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. என்ன நரேட்டிவ் செட் பண்றீங்களா உட்காந்து கோ அம்மாளி பரவாயில்ல வரேன் கைஸ். நம்ம அந்த ப்ரொமோ வீடியோ முடிச்சுட்டு அடுத்த எடுத்த வீடியோல தொடர்ந்து அடிக்கலாம் சரி. அந்த கோமாளிஸ் நிறைய பேர் நமக்கு மாட்டியிருக்காங்க. காலையில இருந்து ஏகப்பட்ட கோமாளி மாட்டியிருக்காங்க. எல்லா கோமாளியும் உடைக்கலாம், எல்லா கோமாளியும் அடிச்சு ஓட விடலாம். நமக்கு நம்ம ப்ரௌடா ஃபீல் பண்ணலாம் கைஸ், நம்ம ப்ரௌடா ஃபீல் பண்ணலாம். டே 1ல இருந்து இந்த எச்சைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு ப்ரௌடா ஃபீல் பண்ணலாம், ஓகேவா? எல்லாம் ப்ரௌடா இருக்கேன். ப்ரோமோ வீடியோல அண்ணன் வாரேன், அங்க வந்து லைக்கை போடுங்க, இதுக்கும் லைக்கை போட்டுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். தம்பி வாயா பேசுற வாய் இரு, உனக்கு ப்ரோமோ வீடியோ முடிச்சுட்டு வரேன், உன்னெல்லாம் கும்ம வேண்டியிருக்கு. Bye guys, bye, thank you so much.